Welcome to Unique Media. Sabarimala Ayyappan கோயிலில் முப்பத்தி ஒன்பது நாளில் இருநூற்றி நான்கு கோடி வசூல், தேவசம் போர்டு தகவல். சபரிமலை யாத்திரை செல்பவர்கள் எண்ணிக்கை ஆண்டுதோறும் கணிசமாக அதிகரித்து வருகிறது. நடப்பு சீசனில் டிசம்பர் இருபத்தி ஐந்து வரை மொத்தம் முப்பத்தி ஓரு லட்சத்தி நாற்பத்தி மூன்றாயிரத்தி நூற்றி அறுபத்தி மூன்று பக்தர்கள் சபரிமலைக்கு வந்துள்ளனர். சபரிமலை கோயிலின் வருவாய் செவ்வாய்க்கிழமை ரூபாய் இருநூறு கோடியை தாண்டியுள்ளதாக திருவிதாங்கூர் தேவசம் போர்டு தெரிவித்துள்ளது. வருடந்தோறும் இரண்டு மாத காலம் நீடிக்கும் சபரிமலை யாத்திரை சீசன் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மண்டல பூஜையுடன் முடிவடைகிறது. இந்நிலையில் கடந்த டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரையான முப்பத்தி ஒன்பது நாட்களில் கோயிலுக்கு ரூபாய் இருநூற்றி நான்கு புள்ளி முப்பது கோடி வருமானம் கிடைத்துள்ளதாக திருவிதாங்கூர் தேவசம் போர்டு தெரிவித்துள்ளது. திருவிதாங்கூர் தேவசம் போர்டு தலைவர் பி எஸ் பிரசாந்த் கூறுகையில், யாத்திரிகர்கள் காணிக்கையாக செலுத்திய நாணயங்கள் இன்னும் எண்ணப்பட்டு வருவதாகவும் எண்ணும் பணி முடிந்ததும் மொத்த வருவாய் உயரும் என எதிர்பார்ப்பதாகவும் கூறினார். மொத்த வருவாயான இருநூற்றி நான்கு புள்ளி முப்பது கோடி ரூபாயில் அறுபத்தி மூன்று புள்ளி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் பக்தர்களால் காணிக்கையாக வழங்கப்பட்டுள்ளன. தொண்ணூற்றி ஆறு புள்ளி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் அரவண பிரசாத விற்பனை மூலம் கிடைத்ததாகவும் அப்பம் விற்பனை மூலம் ரூபாய் பன்னெண்டு புள்ளி முப்பத்தி எட்டு கோடி வருவாய் ஈட்டியதாகவும் தேவசம் போர்டு தலைவர் தெரிவித்துள்ளார். சபரிமலை யாத்திரை செல்பவர்கள் எண்ணிக்கை ஆண்டுதோறும் கணிசமாக அதிகரித்து வருகிறது. நடப்பு சீசனில் டிசம்பர் இருபத்தி ஐந்து வரை மொத்தம் முப்பத்தி ஓரு லட்சத்தி நாற்பத்தி மூன்றாயிரத்தி நூற்றி அறுபத்தி மூன்று பக்தர்கள் சபரிமலைக்கு வந்துள்ளனர். பக்தர்களுக்கு சிறந்த வசதிகளை உறுதி செய்திருப்பதாக கூறிய தேவசம் போர்டு தலைவர் பிரசாந்த், அன்னதான மண்டலம் மூலம் டிசம்பர் இருபத்தி ஐந்து வரை ஏழு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பேருக்கு இலவச உணவை வழங்கியுள்ளதாக கூறினார். மண்டல பூஜை முடிந்து சபரிமலை புதன்கிழமை இரவு பதினோரு மணிக்கு மூடப்பட்டு மகர விளக்கு சடங்குகளுக்காக டிசம்பர் முப்பதாம் தேதி திறக்கப்படும். ஜனவரி பதினைந்தாம் தேதி மகர விளக்கு பூஜை நடைபெறும் என்று பிரசாந்த் கூறியுள்ளார். நன்றி, வணக்கம். இது போன்ற தகவல்களுக்கு யூனிக் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.